சாய்ராம் சார், நம்ம போன எபிசோடில் பார்த்தபொழுது சுவாமியோடைய தர்ஷன், ஸ்பர்ஷன், சம்பாஷன் இது மூணுமே உங்களுக்கு கிடைச்சதையும் அதை பற்றி ரொம்ப ஆத்மார்த்தமான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துட்டீங்க.
சாய்ராம்.
எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய அங்கங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஒரு தாளவாத்திய கச்சேரி பண்ணக்கூடிய உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கட்டம் வித்வானுக்கு வந்து கைங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமானது ஒன்று. அதுக்கு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டுக்கு வர இருந்த ஒரு ஆபத்தை முன்கூட்டியே சுவாமி ஒரு விதமாக உங்களை தடுத்து ஆட்கொண்ட மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
அண்டு ஒரு பெற்றோர்களுக்கு வந்து தன்னுடைய குழந்தைகள் வெவ்வேறு துறைகளில் பிரகாசிக்கிறத பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி சுவாமியும் வந்து உங்களை வந்து ஒரு பாலவிகாஸ் ட்ராமாவில் நீங்கள் ஒரு ஃபாதராக ஆக்ட் பண்ணினதை பார்த்து உங்களுக்கு கல்கண்டு மெட்டீரியலைஸ் பண்ணி கொடுத்து சந்தோஷப்பட்டார். அடுத்த நாளே உங்களை வந்து Sundaram த்தில் உங்களுடைய குரு திரு விக்கு விநாயகராம் அவரோட கச்சேரியில் பார்த்து சந்தோஷப்பட்டார். நீங்கள் பஜன் பாடுறத கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கார். நீங்கள் ஒரு சேவாதெல்லாம் இருந்து சேவை பண்ணினதையும் சுவாமி பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கார். ஸோ இப்படி சுவாமியோடைய பரிபூர்ண அனுகிரகத்துக்கும் அன்பிற்கும் நீங்கள் பாத்திரமா இருந்திருக்கீங்க. சுவாமியுடைய 60வது பிறந்தநாள், 65வது பிறந்தநாள், 80வது பிறந்தநாள், இந்த மாதிரி பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் நீங்கள் வந்து பங்கு பெற்று கச்சேரியில் வாசிச்சிருக்கீங்க. இப்போ சமீபமாக நடந்து முடிந்த அதிருத்ர மகாயஜ்ஞத்துலேயும் உங்களுடைய கச்சேரி நடந்திருக்காங்க. ஸோ சுவாமியோடைய இன்ட்ராக்ஷன் உங்களுடைய கச்சேரியும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம்.
60th birthday வந்து Puttaparthi யிலேயே வாசித்தோம். அந்த ஓப்பன் ஏர் ஸ்டேடியத்தில் வந்து 60th பர்த்டேக்கு வந்து விநாயகராம் சாரோட தாளவாத்திய கச்சேரி வாசித்தோம்.
ஹில்வியூ ஸ்டேடியம்
அப்போ வந்து எல்லா எங்கள் வாசவ எல்லாருக்கும் அவர் கையால் லட்டு கொடுத்தார். எங்கள் எல்லாரோடையும் பேசி ஃபோட்டோ எடுத்து, அஃப்கோர்ஸ் அது ஆல்மோஸ்ட் 40 இயர்ஸ் முன்னாடினால எனக்கு I don't have a correct memory இல்லை, அண்ட் ஃபோட்டோகிராஃப்ஸும் இல்லை. பட்டு குருநாதரோட வாசிச்சதுங்கிறது பெரிய பெருமை. அஃப்கோர்ஸ் 80th பர்த்டேக்கு வந்து அங்கே நம்ம பர்த்திலேயே வந்து குல்வந்த் ஹாலில் வாசித்தோம். அப்போது என்னுடைய ஹார்ட் பீட் ட்ரூப்போடு நான் வாசித்தேன். அன்றைக்கி ஒரு எக்ஸ்ட்ரா பிளெஸிங் என்னென்னா, I was given the honour of or blessing of giving the flower to Swami in front of everybody. So அதே நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி பாத நமஸ்காரம் தீஸ்கோ அதே சொன்னார். அண்டு இப்போது apart from the just now கொஞ்ச நாள் முன்னாடி அதிருத்ரம் நடந்ததுக்கு, அதுக்கு ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி குரு பூர்ணிமாலையும் பர்த்தியில் வாசித்தோம். அன்றைக்கி என் சன் சர்வேஷும் வாசித்தான். It was very well received and it was through, thanks to all your media, it was live all over the world. And இன்றைக்கும் எனக்கு அதுக்கு மெசேஜஸும் ஃபோனும் வந்துட்டுருக்கு. அது மூலமாக எவ்வளோ குட்வில் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் வந்துட்டுருக்கு.
அண்டு அன்றைக்கி வந்து நிறைய நான் ஆடியன்ஸை இன்வால்வ் பண்ணின போது ரொம்ப எல்லோரும் சந்தோஷப்பட்டா. ரத்னாகர் சார் கூட ரொம்ப அதை ஸ்லாகிச்சு சொன்னார். இப்போ ஒரு அதிரோதத்துக்கு போனபோது அன்றைக்கி ஒரு வாட்டி தான் ஆடியன்ஸை இன்வால்வ் பண்ணிங்க, இந்த வாட்டி 3-4 வாட்டி இன்வால்வ் பண்ணணுன்னுலாம் சொல்லி அன்பு கட்டளை போட்டார். அண்டு அது மாதிரியே அமைஞ்சுது. சிவலயம்னு நான் ப்ரெசென்ட் பண்ணோம். அண்டு இன்னும் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னா, இந்த வாட்டி அந்த மெயின் பீஸை வந்து இந்த ரித்விக்ஸுக்கு டெடிகேட் பண்ணினேன். அது வந்து அவளுக்கெல்லாம் ரொம்ப அதை சந்தோஷம். அவளும் அந்த சம்பு நடனம் அதெல்லாம் பரமேஸ்வர வர்ணரத்னம் மாதிரிக்கெல்லாம் அவளும் சேர்ந்து கூட பாடினா, apart from the devotees and இது அதெல்லாம் மறக்க முடியாது. அதை விட ரொம்ப மறக்க முடியாது வந்து நான் என்னை பற்றி பயோடேட்டா படித்து முடித்தோன்னே நான் வந்து thanks to for the all the nice words, but I am sitting here as a proud Balavikas student and bhajan group மெம்பர்னு ஓன்னு சேப்பாக்கில் தோனிக்கு கத்துற மாதிரி கத்தினாங்க. அது ரொம்ப மறக்கவே முடியாது.
ஆக்சுவலாக நானே அதை கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் வாங்கின பட்டங்கள், விருதுகள், உங்களுடைய எல்லா அச்சீவ்மெண்ட்ஸையும் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க. ஆனால் நீங்கள் உங்களை செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் பொழுது ex Bal Vikas student and member of Sundaram Bhajan group அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிருந்தீங்க.
Definitely
இது எல்லாத்தோட அது ஓகே.
ஆஸ் அ சுவாமி டிவோட்டின்னு தான் சொன்னேன்.
ஸோ அது ஒரு பெரிய பொக்கிஷமாக கருதுறீங்க இல்லையா நீங்கள்?
பின்ன அதுவும் நம்ம அந்த சன்னிதானத்திலே இருக்கும். அதுதானே எல்லா பெருமையை விட பெரிய பெருமை அதுதான்.
கரெக்ட்.
இந்த பெருமையெல்லாம் கிடைச்சது அதனால தான், அப்படி தான் நான் நினைக்கிறேன். And that actually made me very dear to all the Sai devotees. And நான் இப்போ எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சோஷியல் ஃபங்க்ஷனோ வெட்டிங்கோ எங்கேயாவது போனால் கூட, சார் அந்த பர்த்தியில் அந்த கச்சேரி நாங்கள் பார்த்தோம், லைவில் பார்த்தோம் இல்லை சொல்கிறது, இல்லை பர்த்திலே இருந்தோம்னு சொல்கிறா. சில பேர் வந்து நாங்கள் ஆஃப்ரிக்காலேருந்து ஆஸ்திரேலியாலேருந்து. ஸோ எனக்கு வந்து மெசேஜஸ் வரும்போது, ஓ சுவாமி டிவோட்டிஸ் இங்கெல்லாம் இருக்காளாங்கிறது எனக்கு அது மூலமாக தான் தெரியுறது.
ம்.
And power of media, இந்த நீங்கள் வந்து அதை கொண்டு போய் சேர்க்கறல இல்லையா, இந்த ரேடியோ சாயோ இல்லை Sathya Sai Media Tamil சேனலோ சரி.
Media centre, Sri Sathya Sai media centre.
And even after the concert they took some bites. அது வந்து அது ரொம்ப ரீச் ஆகிருக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும். And it has touched everybody. And especially அன்றைக்கி அங்கே ஒரு அங்கிள் வந்து எனக்கு ரொம்ப ஒரு கமெண்ட் சொன்னார், அது ரொம்ப பிடிச்சது. கார்த்திக் சார் வந்து நீங்கள் எவ்வளோ அளவுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக பண்ணேன்னா எனக்கு உங்கள் பக்கத்துலேயே நான் மேடையில் உட்காந்துருந்த மாதிரி இருந்ததுன்னு அந்த அளவுக்கு ஒரு என்டியரிங்காக சொன்னது வந்து மறக்க முடியாது. It really touches your heart.
Correct. இப்போது ஒரு கச்சேரியும் பொழுது நம்ம பாடுறதோ வாசிக்கிறது அதை அங்கே உட்காண்டிருக்கிற ரசிகாஸ் அக்னாலேஜ் பண்ணுறது ஒன்று, அவங்களும் அதில் இன்வால்வ் ஆகி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்.
They feel one with us. And மற்ற இடத்துலலாம் பார்த்தோம்னா sir, we are exhibiting our art, நம்மளுடைய டேலண்ட்டை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். But when you do it at Prasanthi Nilayam, it is not exhibiting, we are offering as a சமர்ப்பணம். நமக்கு ஏதோ தெரியும், ஏதோ நம்ம ஏதோ ரெண்டு தட்டு தட்ட முடியுறது, ஏதோ ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் சொல்ல முடியுறது, அதுவும் சுவாமியோட கிருப்பை தான். அது வந்து அவர் காலடியே அதை அவர் கொடுத்ததை அவருக்கே இல்லை, அதான் சுவாமி கொடுத்த புஷ்பத்தை எடுத்து அவருக்கே அர்ச்சனை பண்ணுற மாதிரி அதை பண்ணுறதுனால அது வந்து என்ன ஆகுதுன்னா, really it goes and straight into the heart.
அவன் அருளால் அவன் தாழ் வணங்கிங்கிற மாதிரி அவர் கொடுத்தது அவருக்கே.
அது என்ன ஆகுதுன்னா, ஓ நம்ம மெட்ராஸ் பாஷை சொல்கிறோம், ஏய் இவன் நம்மாளியா அவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வருது. அதுதான்.
ஓகே. இப்போது நீங்கள் சொன்னீங்க சுவாமியோட பிறந்த நாளுக்கு வாசித்தோம், இப்போ அதிருத்ரமில் வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஸ் எ மியூசிஷியன் நீங்கள் வந்து வேர்ல்டு வைட் நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, இப்போவும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வெவ்வேறு நாட்டிலேயோ இல்லை வெவ்வேறு பிரதேசங்களில் போய் நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே சுவாமியோடைய ப்ரெசன்ஸ் ஆர் கைடன்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணின ஏதாவது ஒரு தருணங்கள்?
நான் மறக்கவே முடியாத ஒரு விஷயம் சொல்கிறேன். 2019 வந்து இதே ஹார்ட் பீட் டூர் நாங்கள் வந்து யூஎஸ் போயிருந்தோம். நான் எந்தெந்த வீட்டிலெல்லாம் நான் தங்கினேனோ, சார் இந்த ரூமில் நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த ரூமில் நீங்கள் ஸ்டே பண்ணிக்கோங்கன்னு சொன்ன அந்த ஹோஸ்ட், யார் யாரோ ஹோஸ்ட்டு, தெலுங்கு பீப்புளாக இருக்கலாம், நார்த் இந்தியன்ஸாக இருக்கலாம், இல்லை கன்னடக்காராளாக இருக்கலாம், இல்லை ஹார்ட்கோர் தமிழாக இருக்கலாம், இல்லை மாத்வாஸாக இருக்கலாம், ஐயங்காராக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். In 99% of my room had Swami photo.
ஓ.
நான் படுத்துப்பே பார்த்தா சுவாமி ஃபோட்டோ தலைமாட்டில் இருக்கும். ஒரே ஒரு இடத்துல அது வந்து அது அவர் அதை இன்டைரக்டாக ப்ரூவ் பண்ணாருங்கிறதையும் சொல்கிறேன். நானும் என்னோடய பையன் சர்வேஷும் சரி அந்த ரூம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். நாங்கள் போய் எல்லாம் லக்கேஜெல்லாம் வச்சாச்சு. வச்சோன்னே நமக்கு தான் இந்த அக்ஞானம் எப்பவுமே இருக்குமே, அப்படி திறந்து சுவாமி ஃபோட்டோ இருக்கான்னு பார்த்துன்னு பார்த்துட்டு இருக்கேன். அதுக்குள்ளே அப்போ ஹோஸ்ட் சொன்னார், சார் அந்த ரூமில் வந்து வெறும் இது இல்லை, ரூம் ஃபேன் இல்லை, இங்கே ஃபேன் இருக்குது, இந்த ரூம் எடுத்துக்கோங்க, you may need fan. Yes sir fan வேணும் அப்படின்னு எல்லாம் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் ஃபேன் போட்டோன்னே பார்த்தா அங்கே சுவாமி ஃபோட்டோ இருக்குது. அங்கே ஏய் நான் இங்கே இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி. அதாவது if you, அதாவது நம்ம எந்த எத் பாவம் தத் பவதின்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் அவரை ஜாலியாக ஃப்ரெண்டாக வச்சிங்கன்னா அவரும் உங்களுக்கு கூட ஃப்ரெண்டாகவே இருப்பார். குருவாக பார்க்கும்போது அதை வழிகாட்டுவார். அந்த மாதிரி ரொம்ப மறக்க முடியாது. அதே மாதிரி குரு பூர்ணிமாவில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது நான் அவர் மேலேயே ஒரு சாங் ஒன்று கம்போஸ் பண்ணி பாடினேன். அந்த ஒய்ஃப் இயர் வெனாமியரும் பாடினோம். ச ம ப ச ப ம அப்படின்னு சொல்லிட்டு 3 ஸ்வரம் தான்.
3 ஸ்வரத்தில் ஒரு ராகம் வந்து சர்வஸ்ரீன்னு ஒரு ராகம். இன்சிடென்ட்லி என் பையனுக்கு பேர் சர்வேஷ்னு ஏன் வச்சேன்னா, தன்னோ சர்வ பிரச்சோதயாத்துங்கிறதுனால தான் சர்வேஷ்னு வச்சேன் பேர்.
பையன் பேர் சர்வேஷ்.
This is in Sanskrit.
சமான ரஹிதம், சமான ரஹிதம் சாயீஸ்வரம், சமான ரஹிதம் சாயீஸ்வரம் மம மானனீயம் பதாம்புஜம் சதா சமான ரஹிதம் சாயீஸ்வரம் மம மானனீயம் பதாம்புஜம் பஜே சமான ரஹிதம் சாயீஸ்வரம் சத்யசாயீஸ்வரம் சத்யசாயீஸ்வரம். அபார கருணாசாகரம், அபார கருணா சாகரம் அமித கிருபா கடாட்ச பிரதாயகம் வரம் சமான ரஹிதம். அபார கருணா சாகரம் அமித கிருபா கடாட்ச பிரதாயகம் வரம் சமான ரஹிதம் சாயீஸ்வரம் மம மானனீயம் பதாம்புஜம் சதா சமான ரஹிதம் சாயீஸ்வரம். சத்யதர்ம சாந்தி பிரேம அஹிம்சாவதாரம். சத்ய தர்ம சாந்தி பிரேம அஹிம்சாவதாரம் மதுர மிருதுபாஷினம் சத்ய தர்ம சாந்தி பிரேம அஹிம்சாவதாரம் மதுர மிருதுபாஷினம் சத்யம் சிவம் Sundaram சத்யம் சிவம் Sundaram ஸ்ரீ சத்யநாராயணம் சர்வேஷம் சத்யம் சிவம் Sundaram ஸ்ரீ சத்யநாராயணம் சர்வேஷம் பஸ்ம குங்கும அங்குலீய மணிஹார கங்கண கேயூரப்ரதம் விஸ்மயகிருத வினோதகர சமத்கார சாட்சாத்கார தர்ஷன பதம் பஸ்ம குங்கும அங்குலீய மணிஹார கங்கண கேயூரப்ரதம் விஸ்மயகிருத வினோதகர சமத்கார சாட்சாத்கார தர்ஷன பதம் சாட்சாத்கார தர்ஷன பதம் சாட்சாத்கார தர்ஷன பதம் சமானரஹிதம் சாயீஸ்வரம் மம மானனீயம் பதாம்புஜம் சதா சம்மானரஹிதம் சாயீஸ்வரம் சத்யசாயீஸ்வரம் சத்யசாயீஸ்வரம்.
ஸோ இப்போ இந்த வருஷம் வந்து சுவாமியுடைய 100வது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் நடந்துட்டுருக்கு.
கண்டிப்பாக,
ஒரு அவதாருடைய கான்டெம்பரரியாக நம்ம இருக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம்.
டெஃபினெட்லி
அதுலேயும் வந்து சுவாமியுடைய 100வது பிறந்த நாள் நடந்து கொண்டிருக்கிற இந்த வருஷத்தில் நம்மளும் இருக்கோம். ஸோ அதை பற்றின உங்களுடைய தாட்ஸ், சுவாமியோட 100வது பிறந்தநாள் எவ்வளோ முக்கியம், ஆஸ் எ மியூசிஷியன் உங்களுடைய ஆஃபரிங் என்னவா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கோலாகலமாக கொண்டாடணும், கோலாகலமாக கொண்டாடணும். ஒவ்வொரு இல்லங்களிலும் கொண்டாடப்படணும், ஒவ்வொரு உள்ளங்களிலும் கொண்டாடப்படணும்.
அவாவாளுக்கு என்ன முடியுமோ, ஒரு ஒன்றுமே தெரியாது எனக்கு லைட்டாக சமைக்க தான் தெரியும் அப்படின்னா ஒரு சுவாமிக்கு ஒரு பால் பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை எனக்கு ஏதோ ஓரளவுக்கு இப்போ உளர தெரியும், பாட தெரியும்னா ரெண்டு பாட்டு பாடலாம். இல்லை மிருதங்கம் வாசிக்கலாம், கடம் வாசிக்கலாம். ஒன்றும் இல்லைன்னா அவரை மனசை கண்ணை மூடிட்டு அவரை பற்றி தியானம் பண்ணலாம். Or we can take his sayings and put it in practice into our life.
practice.
அவருடைய தாட்ஸ், அவருடைய இன்ஸ்பைரிங் விஸ்டம் நம்மளை எது நமக்கு, ஏன்னா நம்ம வந்து we are not so பரிபூர்ணா கிடையாது, அவர் ஒருத்தர் தான். ஸோ நமக்கு என்ன சின்ன ஒரு நம்மளுடைய லெவலில் என்ன பர்சன்டேஜ் நம்மளால் ட்ரை பண்ண முடியுமோ, அது பண்ணணும்னு கூட சொல்ல மாட்டேன், ட்ரை பண்ண முடியுமோ அதை ட்ரை பண்ணாலே அது பெரிய நமக்கு செலிப்ரேஷன் தான். எனக்கு ஒரு ஆசை, சுவாமியோட அனுகிரகத்தில் அது நடக்கணும்னு நான் அவர்கிட்டயே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்கு ரிதம் சதம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு ஆசை. அது பருத்தியில் நடந்தாலும் சரி, வேறு எங்கேயாவது பண்ணாலும் சரி, ஒரு 100 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு ஒரு ரிதம் ஆஃபரிங் மாதிரி பண்ணணும்னு ஆசை. பார்ப்போம் சுவாமி என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொன்னது பார்த்தோம்னாக்கா, 88ல நீங்க ட்ராமால ஆக்ட் பண்ணும்போது சுவாமி உங்களுக்கு கல்கண்டு மெட்டீரியலைஸ் பண்ணி கொடுத்துட்டு பங்காருன்னு உங்களை கன்னத்தில் கிள்ளி பாத நமஸ்காரம் தீஸ்கோன்னு சொன்னார் அப்படி நீங்கள். அதே மாதிரி Sundaram லேயும்
அதே வார்த்தை, அதே தான்,
அதே மாதிரி அவருடைய 80th பர்த்டேக்கு போனப்பவும் அதே தான்.
அதே தான்.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, time may change but God will never change, he remains the same.
ஐயோ
அவருடைய அன்பும் என்றைக்குமே மாறுறது கிடையாது.
கண்டிப்பாக,
ஏன்னா ஒரு தாய்க்கு வந்து குழந்தையா இருக்கும்போதும் நம்ம குழந்தை தான், நம்ம வளர்ந்தாலும் குழந்தை தான். அதே மாதிரி உங்களை ஒரு பாலவிகாஸ் ஸ்டூடெண்ட்டாக ட்ராமாவில் பார்த்து சந்தோஷப்பட்ட அதே சுவாமி ஒரு பெரிய இசைக்கலைஞனாக அவருடைய 80வது பிறந்த நாளுக்கு வந்து வாசிக்கிறத பார்த்ததும் அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும்.
ரொம்ப
அந்த சந்தோஷம்தான் பங்காரு அப்படிங்கிறது எக்ஸ்பிரஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அதாவது அந்த வார்த்தையே எவ்வளோ என்டீரிங்கான வார்த்தை. அதாவது இந்த கோல்டுங்கிறத அந்த அர்த்தத்தை விட்ருங்க, அந்த அந்த அதுவும் அவருடைய வாய்ஸ் எல்லாம் கேட்டவாளுக்கு தெரியும்.
கரெக்ட்.
அவ்வளோ பக்கத்தில் அவ்வளோ சாப்பிட்டு பங்காரு அப்படின்னா அது என்னமோ பண்ணும். அது அது என்ன பண்ணும்லாம் சொல்ல தெரியாது. அது அனுபவிச்சவாளுக்கு தான் தெரியும். அது எப்படி அனிர்வச்சனீயம்னு சொல்கிறாளோன்னு அது மாதிரி எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது.
ம்.
And if I can very ரொம்ப ஒரு அல்பத்தனமாக சொல்லலாம் அப்படின்னா, அவர் பக்கத்தில் வரும்போது அவரோட அந்த கோரஸ், அந்த பர்ஃப்யூம், அதுக்காகவே பைத்தியம் பிடிச்ச மாதிரி நான் அந்த பர்ஃப்யூம் வாங்கி போட்டுப்பேன் நான்.
<laughs>
அதுக்காக கடை கடையாக ஏறி இறங்கி கிடைக்காத இடத்துல போய் எங்கே கிடைக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சி, அண்டு அதே அந்த சுவாமி சந்நிதியில் Prasanthi Nilayam போனால் அந்த அதை அது போட்டிருக்காங்க. அந்த பர்ஃப்யூம் அந்த வாசனை வரும்போது we could literally feel his presence.
சொல்லும்போது குழந்தைத்தனமாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அந்த அந்த வாசனை வரும்போதே அவர்
சுவாமியை ஃபீல் பண்ண முடியறது நமக்கு.
முடியும். அது சில சமயம் நமக்கே அல்பமாக தோணும். ஆனால் அது வந்து சில விஷயங்கள் கேள்வி கேட்காம அந்த அசட்டுத்தனத்தை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஏத்துக்கிறது நல்லது.
அதில் ஒரு சுகம் இருக்குது. ஏன்னா இப்போது நம்ம தாத்தா பாட்டிலாம் நம்ம குழந்தை இருக்கும்போது கேள்வி கேட்கல. எப்படி என்னடா அது அது அவ்வளோதான், அது பண்ணப்படாது, படாதுன்னா படாது தான் அப்படின்னு சொல்லுவா. இந்த சரி அப்படின்னுவோம். அது அப்புறம் நமக்கு வந்து நமக்கு அந்த பக்குவம் வரும்போது, ஓஹோ அதுக்காக தான் இப்படி இவா சொல்லியிருக்கா. இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்ப தமாஷா சொன்னால், நம்ம தாத்தா பாட்டிகளோ நம்ம அப்பா அம்மாக்களோ சொல்லும்போது அது தெரியறதில்ல. அதை எவனோ தான் ஒரு வெள்ளைக்காரன் சொல்லும்போது, ஓ வா, ஓ வாசம், வண்டர்ஃபுல், அமேசிங் அப்படின்னா. நீங்கள் தமாஷா நான் சொல்கிறேன், இது பார்க்குற வியூவர்ஸ்க்கே ரொம்ப அம்யூசிங்காக இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் போய் சூப்பர் பிரெயின் யோகான்னு போட்டு பாருங்க. அதில் ஒரு அமெரிக்கன் டாக்டர் வந்து right hand to the left ear, left hand to the right ear, down up down அப்படின்னு தோப்புக்காரணம் போடுறத சொல்லி கொடுக்குறான். இதே நம்ம பாட்டி வந்து ஏதாவது ஒரு படிப்பு வரலன்னா இப்போ பிள்ளையாருக்கு 4 உக்கி போட்டு சரியாயிடும்னு சொல்லணும்னா அதை கேட்க மாட்டோம்.
தப்பு பண்ணினோம்.
இதே ஒரு சிஎன்என்ல ஒரு ஆல்ஃப்ரெட் ஜான்சன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா, ஓ அமேசிங். நம்மளுடைய, நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை நான் தமாஷா சொல்ல வரேன், நம்மளுடைய பெருமை நமக்கு தெரிய மாட்டேங்கிறது.
நம்மளுடைய கல்ச்சர்லயே எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்குது.
நமக்கு தேவையானது எல்லாம்.
அதாவது ஏன் விளக்கு, நான் வந்து காலேஜில் இருந்தபோது நான் ஒரு சீரீஸ் ஆஃப் லெக்சர்ஸ் கொடுத்தேன், why do we அப்படின்னு. அந்த லெக்சரோட பேரே why do we. ஏன் விளக்கேற்றுறோம், ஏன் பிரதட்சணம் பண்ணுறோம், ஏன் தலையில் இப்படி குட்டிக்கிறோம். இப்போ இது இந்த நர்வ் ஆக்டிவேட் பண்ணும்போது, இல்லை காது இயர் லோப்ஸை வந்து இழுக்கும்போது, இப்போ லேடிஸ்லாம் இங்கே காது குத்திக்கிறா, இல்லைன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே காது குத்திக்கிறப்பா இது இருக்குது. இதை இந்த இயரை இந்த லோப்ஸை ஆக்டிவேட் பண்ணும்போது it's like a rebooting the system. And நீ அது ரீபூட் சிஸ்டம் ரீபூட் ஆகும்போது நல்லா மைண்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகுது, நல்லா படிக்கிறது புரியறது பதியறது, ஆட்டோமேட்டிக்காக நல்ல மார்க் வாங்குவோம்.
ஃபங்க்ஷன் ஆகும்.
அதெல்லாம் அவள் சொல்லலை. என்ன சொல்கிறா, சுவாமிக்கு தோப்புக்காரனை போடு நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா. அது ரொம்ப சிம்பிளாக போயிட்டு சொல்லிட்டா. ஒரு கோலம் போடுறதுல எவ்வளோ மேத்தமேட்டிக்ஸ் இருக்குது, அந்த இவ்வளோ கோலத்துக்கு இவ்வளோ புள்ளி போட்டால் இந்த சர்க்கிள் வந்தால் இது அழகாக இந்த 8 புள்ளி கோலம் 6 புள்ளி கோலம்லாம் சொல்லி நம்ம அத்தை பாட்டியெல்லாம் சாதாரணமாக பண்ணிட்டு இருந்தா. ஏன் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றக்கூடாது, ஏன் கிளாக் வைஸ் சுற்றணும், பிரதட்சணம் தான் சொல்லி இப்படி அப்பிரதட்சணமாக சுற்றாத, அப்பிரதட்சணங்கிறது only for the final rites. So எல்லாத்துக்குமே காரண காரியங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த தலை இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுக்காக இந்த வச்சு தலை வச்சு படுக்காதேன்னு சொல்கிறதோ, ரத்த ஓட்டத்துக்காக அதை ஈக்குவேட், அதெல்லாம் நம்ம வந்து அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சகஜமாக வந்து நம்மளுடைய சுவாமியோட டிஸ்கோர்சஸ்லாம் நிறைய இருக்கும். அதை நீங்கள் அப்படியே அவர் ரேண்டமாக அப்படியே அப்படியே ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு போவார். அதெல்லாம் நீங்கள் டிட்பிட்ஸ் எடுத்தாலே வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வந்து அவ்வளோ ஒரு வழிகாட்டியாக அது இருக்கும். ஒரு அவரை வந்து திடீர்னு ஒரு கிருஷ்ணரை பற்றி சொல்கிறதோ, இல்லை புத்தாவை பற்றி சொல்கிறதோ, இல்லை தசாவதாரத்தை பற்றி சொல்கிறதோ, இல்லை நம்மளோட சனாதன தர்மத்துடைய இது கான்செப்ட்ஸ் வச்சு சொல்கிறதோ, அண்டு சைலன்ஸோடைய மகத்துவத்தை பற்றி சொல்கிறதோ, speech is silver, silent is gold, அந்த மாதிரி. அதே மாதிரி start early, drive safely, reach safe.
Swami தொடாத சப்ஜெக்டே இல்லைன்னு சொல்லலாம்.
அதாவது இது வந்து even for not only for spirituality, even for day to day life வந்து start early, drive safely, reach drive slowly, reach சேஃப்லிங்கிறது time மேனேஜ்மெண்ட்னு வச்சுக்கலாம், ஆர்கனைசிங் அவர் செல்ஸ்னு வச்சுக்கலாம்.
Discourse drive slowly, reach safely.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாமே நம்ம சுவாமிக்கு அதை வந்து காடு அது மாதிரி ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் எல்லாமே டே டு டே லைஃபுக்கே எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் வந்து சுவாமி நமக்கு சொல்லியிருக்கார். அதை நம்ம இம்பைப் பண்ணாலே our life will get more channelised and more organised அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ரித்தம் சதம் அப்படிங்கிற அந்த ட்ரீம் சீக்கிரமே சுவாமியை ரியலைஸ் பண்ணி உங்களுக்கு ரியலைஸ் பண்ணி வைக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.
கண்டிப்பாக.
சாய்ராம். Thank you.
Thank you. நமஸ்காரம்.